Kodaikanal பகுதியில் கிறிஸ்துமஸை வரவேற்க வண்ண கலர்களில் நட்சத்திரங்களும் கிறிஸ்துமஸ் தாத்தா பொம்மைகளும் அமோக விற்பனை. உலகம் முழுவதும் வரும் 25/12/2024 அன்று கிறிஸ்து பிறந்த நாளான கிறிஸ்துமஸ் விழா குடில்கள் அமைத்து வண்ண வண்ண விளக்குகளால் நட்சத்திரங்கள் அலங்கரிக்கப்பட்டு வீடுகளில் வண்ண விளக்குகளும் தொங்கவிடப்பட்டு கிறிஸ்துமஸை வரவேற்கும் தாத்தா பொம்மைகள் கிறிஸ்துமஸ் தாத்தா வீடு வீடாக சென்று ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் கூறி கிறிஸ்துமஸ் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்படும். திண்டுக்கல் மாவட்டம் மலைகளின் இளவரசியான கொடைக்கானலில் வரும் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் வரவேற்கும் விதமாக கடைகளில் விற்பனைக்காக வண்ண வண்ண கலர்களில் நட்சத்திரங்கள், குடில்கள், கிறிஸ்துமஸ் தாத்தா பொம்மைகள் மற்றும் வண்ண வண்ண விளக்குகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டு தற்போது மதம் சாராமல் அனைவரும் வாங்கி சென்று தங்களது வீடுகளில் கிறிஸ்துமஸையும் மற்றும் ஆங்கில புத்தாண்டையும் வரவேற்கும் விதமாக வண்ண வண்ண விளக்குகள் அலங்கரித்து வைத்து வருகின்றனர். மேலும் கிறிஸ்துமஸ் குடில் வீடுகளில் அமைத்து தங்களது உறவினர்கள் மற்றும் சுற்றுப்புறத்திலுள்ள மக்கள் அனைவரும் வந்து குடில்களை பார்வைக்கு சந்தோஷமாக மகிழ்ச்சியாகவும் கிறிஸ்துமஸையும் புத்தாண்டையும் வரவேற்க காத்திருக்கின்றனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிகலை.